அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நம்ம தினசரி பலன் அப்படிங்கிறதுல இன்றைக்கி 21/2/2017 செவ்வாய்க்கிழமையோட பலன்களை பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இறைவனர்களால் இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். இன்றைக்கி மூல நட்சத்திரம். நல்ல நேரம்னு எடுத்திங்கன்னா காலையில் 7:30 மணிலேருந்து 8:30 மணியும், மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் உள்ள டைம் ரொம்ப நல்ல நேரம். இந்த நேரத்தில் எதுவும் செயல் செய்யணும் செஞ்சுக்கிறதுக்கு நல்லது. மேசராசி, இன்றைக்கி எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். வேலை பார்க்குற இடத்துல இல்லை தொழில் பண்ணக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அளவில் தடை ஏற்பட்டு விஷயம் நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி சின்ன மன வருத்தம் இருக்கும் உங்களுக்குள்ள. இன்றைக்கி கோயில் வழிபாடு, அதாவது விநாயகர் கோயில் வழிபாடு செய்கிறது மனசில் நிம்மதியை தரக்கூடிய நாளாக அமையும். இன்று கருப்பு நிறம் தவிர்க்கவும். ரிஷபம், சிறிது குழப்பமான நாள். பண நெருக்கடி இல்லைன்னா கடன் பிரச்சனை மனசை வாட்டக்கூடிய நாளாக இருக்கும். மாலைக்கு பின் சரியாகும். இன்று அம்மன் கோயில் வழிபாடு சிறப்பு. பச்சை நிறம் தவிர்க்கவும். இன்று மிதுனம், இன்றைக்கு சிறப்பான நாள். வீட்டில் எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். பணவரவு உண்டு. வாகனத்தில் நிதானமாக செல்வது நல்லது. அதாவது வேகமாக செல்ல வேண்டாம். வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு மருத்துவ செலவு ஏதாவது ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்று கருப்பு நிறம் தவிர்க்கவும். விநாயகர் வழிபாடு இன்று சிறப்பு. கடகம், மன உளைச்சலை தரக்கூடிய நாள். வீணான பேச்சுக்கள் மூலமாக பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். இல்லைன்னா ஃபோன் மூலமாக எதுவும் பிரச்சனை வரலாம். அதனால் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது சிறப்பு. மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாகவும் அம்மன் கோயில் வழிபாடு உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மனதளவில் இருக்கக்கூடிய உளைச்சல்களை, மன உளைச்சல்களை தவிர்க்கும். வெள்ளை நிறம் இன்று அணிவதை தவிர்க்கவும். சிம்மம், மனைவி நண்பர்களுடைய சிறு மனஸ்தாபம் அல்லது சிறிய மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் அதாவது 80% நடக்கும், கடைசி நிமிஷத்தில் தடை ஏற்படுத்தக்கூடிய நாள். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த தகவல் நாளை வரும். குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய கல்வி நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக அமையும். இன்று சிவ வழிபாடு சிறப்பு. மஞ்சள் நிறம் தவிர்க்கவும். கன்னி, பண வரவிற்குரிய நாள். வேலை பார்க்குற இடத்துல பார்த்திங்கன்னா உயர் அதிகாரிகளோட நல்ல மதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பாக உண்டு. குடும்பத்தில் நேரத்தில் இருந்த கவலைகள் இன்றைக்கி மாறக்கூடிய அமைப்பும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இன்று மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமையும். இன்று விநாயகர் வழிபாடு உங்களுடைய மன நிம்மதி தரும். பச்சை நிறம் தவிர்க்கவும். துலாம், குழந்தைகளை பற்றிய எண்ணம், அவங்களை பற்றிய கவலை ஏற்படக்கூடிய நாள். அவர்களின் எதிர்காலம் பற்றி திட்டமிடக்கூடிய நாளாக இருக்கும்.
அலுவலகத்தில் சிறிய மனக்கவலுடன் இருக்கக்கூடியதும், செய்யக்கூடிய தொழிலில் வாய்ப்புகள் கிடைக்கல, இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் தடை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று சனீஸ்வர வழிபாடு நல்லது. வெள்ளை நிறம் தவிர்க்கவும். விருச்சிகம், கோவில் வழிபாடு தான் மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். என திட்டமிட்ட காரியங்கள் தடையின்றி நடக்கக்கூடிய இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படவும் கூடிய நாளாக அமையும். பண செலவு இருக்கும். சிவப்பு நிறம் தவிர்க்கவும். அம்மன் கோயில் வழிபாடு சிறப்பு. தனுசு, பண நெருக்கடி மனக்கவலையை தரும். எதையோ பறிகொடுத்தது போன்ற மனநிலை, இல்லை இனம் புரியாத கவலை ஏற்படும். வேலை செய்யக்கூடிய தொழில் இதில் பார்த்திங்கன்னா தடை ஏற்பட்டது, இல்லை ஒரு செயலும் நடக்காமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அது இன்று அப்படி தான், நாளை மாற்றம் உண்டு. இந்த மனக்கவலை நிவர்த்தி பெற இன்றைக்கி ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. மகரம், சிறிய தூர பயணம் அமையும். நல்ல தகவல் கிடைக்கும். பணவரவு உண்டு. நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி ஏதாவது உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்கக்கான வாய்ப்புகள் உண்டு. மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். சிவப்பு நிறம் தவிர்க்கவும். சனீஸ்வரருக்கு தீபம் ஏற்றி வழிபடவும். கும்பம், இன்று எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். வாகனத்தில் ரிப்பேர் அல்லது சிறிய மருத்துவ செலவு உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது ஏற்படும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மகிழ்ச்சி, நண்பரோட ஒத்துழைப்பு கிடைக்கும். கருப்பு நிறம் என்று தவிர்க்கவும். சனீஸ்வரருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை. மீனம், உறவினரால் அல்லது ஃபோன் மூலம் வந்த தகவல்களால் சிறிய மன உளைச்சல் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். இறை வழிபாடு இன்றைக்கி ரொம்ப நல்லது. மனமகிழ்வை தரக்கூடிய நாளாக அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுகள் நடைபெறும். முருகன் கோயில் வழிபாடு சிறப்பு. சிவப்பு நிறம் தவிர்க்கவும். தினசரி பலன், தினசரி rasi palangal உங்களுக்கு உடனே கொண்டு கிடைக்க இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பயனடைந்தது போல் மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தினசரி நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய கலர், அடுத்து பார்த்திங்கன்னா எந்த நாளில் பிரச்சனை இருக்கக்கூடிய நாளில், எல்லா நாளும் எல்லாருக்கும் நல்லபடியாக அமைஞ்சிறதில்லை. ஒரு சில நாட்கள் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் முன்னேற்பாடாக சரி இன்றைக்கி ஒரு செய்யக்கூடிய செயலை நாளை பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தினசரி ராசி பலன் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ட்டு அனுப்புகிறேன். நீங்களும் உங்கள் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.